ஹாய், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். இபியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அதாவது மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா படிக்கிறன்றப்போ உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக புரியும் நினைக்கிறேன். நான் இபியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய அப்டேட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு சில வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் படிக்கிறேன், நீங்களே பாருங்கள். சார், எனக்கு பழைய ஓட்டு வீடு இருக்கு, அதில் ஒரு சின்ன வாட்டர் மோட்டார் ரன் ஆகும். டெய்லியும் ஒரு 30 நிமிஷம் மேக்சிமம் பம்பு மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 100 யூனிட் பிலோ தான் கன்சியூமர் ஆகும். அதில் ரீடிங் எடுக்கும் வருவாங்க, பார்த்துட்டு ஓடலைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸாக நடந்துச்சு. இப்போது திடீர்னு ஒரு நாள் வந்து ரீடிங் எடுத்து பார்த்துட்டு 8000 ரூபாய் பில்லு அது கட்டணும் நானும் சொல்கிறாங்க ஆஃபீஸில் கேட்டுட்டு 3 வருஷமாக ரீடிங் எடுத்தோம், அப்டேட் ஆகலை. ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு 1500 யூனிட் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. How is it is possible sir, kindly share your knowledge அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கமெண்ட்டுக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிப்ளை வீடியோ தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இபியில் ஒரு சில பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீடிங்கே வந்துட்டு ஓடி இருக்காது, 100 யூனிட் தான் ஓடி இருக்கு, அதெல்லாம் வந்துட்டு மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இபி ரீடிங் எடுக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதாவது கேர்லெஸ்ஸாக அதை விட்டுடுவீங்க. ஒரு சில நாள் கழிச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீடிங் அவங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும். அப்போ ஆச்சரியமா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீடிங் வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா வேற, அதாவது திங்கிங்கே எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோவில் நான் ஒரு ஐடியா உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 100 யூனிட் ஓடிடுச்சு, அதெல்லாம் வந்துட்டு எதுவுமே ரீடிங் எடுக்காம விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் பில்லு வந்திருக்கு, 1500 யூனிட் ஓடி இருக்கு, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றன்ற பட்சத்தில் நம்ம சடனாக 8000 கட்டுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப அதிர்ச்சியாக தான் ஆகும். சரி, ஓகே, அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மீட்டர் பாக்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கரண்ட்டை வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு காமனாக தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ நான் ஒரு மீட்டர் பாக்ஸில் லைட்டு ஃபேன் ஓடுது, இல்லை நான் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம் டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இல்லை ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுவேன், இல்லை மோட்ரு யூஸ் பண்ணுவேன். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வர ரீடிங் எடுக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லை ஓடலைன்னு சொல்லிட்டாலும் 2-3 மாதம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் ஓடலைன்னு சொல்லிட்டுற பட்சத்தில் உங்களுக்கே தெரியும் அது ஓடி இருக்குமா ஓடி இருக்காதான்னு. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் இபி ஆஃபீஸில் போயிட்டு இல்லை என்னோட மீட்டரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் கரண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் ரீடிங் எடுக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீடிங் அவங்க கரெக்டாக எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஏன்னா அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூனிட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், இல்லை என் மீட்டரை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமா 2 வருஷமா கழிச்சு சடனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிக அமௌண்ட்டை போட்டு நீங்கள் உங்களை யூனிட்டை யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதால் நீங்கள் கட்டி தான் ஆகணும்னு சொன்னாங்கன்னா நம்ம கட்டி தான் ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் 2 மாதத்துக்கு கழிச்சு 2 மாதம் 3 இப்போ 2 மாசத்துல தான் காமனாக ரீடிங் எடுக்க வராங்க, 2 மாதம் கழிச்சு ரீடிங் எடுக்க வராங்க, அதோட மறுபடியும் 2 மாதம் கழிச்சு தான் ரீடிங் எடுக்க வருவாங்க. இப்போ நீங்கள் உஷாராக இருந்து உங்களுக்கு தெரியும் நம்ம மீட்டரில் இவ்வளோ தான் நம்ம கரண்ட்டை யூஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓடிச்சு இல்லை இவ்வளோ ஓடலை எதுவுமே சொல்லாமல் ரீடிங்கே இல்லைன்னு சொல்லிட்டாலும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக போயிட்டு வந்துட்டு செக் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அதை தவிர்த்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு இவ்வளோ யூனிட் ஓடி இருக்குன்னு அவங்க பில்லு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அலைஞ்சிட்டு தான் சுற்றணும். அதால் என்னோட சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓடலைன்னா ஒரு வாட்டி நீங்கள் 1க்கு 2 வாட்டி நீங்கள் இபி ஆஃபீஸில் கூட செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை கேர்லெஸ்ஸாக விடுங்க. அதுக்கு முன்னாடியே கேர்லெஸ்ஸாக இருக்குன்னு நினச்சி எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த மாதிரி 8000 ரூபாய் பில்லு வந்துருக்கு என்னோட சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி நீங்களும் மாட்டிக்கின்னு முழிக்காதீங்க. முன்னெச்சரிக்கையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்துட்டு செக் பண்ண பாருங்க. எனக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலேஜ் பர்சனும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்துட்டு என்னோட அனுபவத்தை இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.